ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் அச்சல சுரங்க ஜாகொட புதிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் மைத்திரிபால சிறிசேனவிற்கு ஆதரவு வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகோத்தவில் நடைபெற்ற தேசிய ஊழியர் சங்க சம்மேளன மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் தனது தீர்மானத்தை அறிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வெற்றியை உறுதி செய்யும் நோக்கில் கிராந்துரு கோட்டையில் நேற்று மக்கள் சந்திப்பொன்று இடம்பெற்றது. கிராந்துரு கோட்டை பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் இடம்பெற்ற இந்த மக்கள் சந்திப்பில் அதிகமானோர் கலந்து கொண்டனர்.
මේ ගොවියාගේ පුතා, ගොවි පුතාට පෝර සහනාධාරය අමතක වුණා.
இவர் விவசாயியின் மகன். இந்த விவசாயியின் மகனுக்கு உர மானியம் மறந்துவிட்டது.
එයා පෝර සහනාධාරය ගැන වචනයක් කියන්නේ නැහැ.
அவர் உர மானியம் குறித்து ஒரு வசனத்தை கூட பேசுவதில்லை.
පෝර සහනාධාරය ඔවුන්ගේ නෑ. රනිල් වික්‍රමසිංහ හැමදාම හිතුවේ
உரமானியம் அவர்களின் ஆட்சியில் கிடையாது. ஏனெனில் வயல் தேவையில்லை எனவும் வெளிநாடுகளிலிருந்து அரிசியை கொண்டு வர முடியும் எனவும் ரணில் விக்ரமசிங்க எந்நேரமும் சிந்தித்துக் கொண்டுள்ளார்.
නෑ. පිට රටින් හාල් ගේන්නේ නැහැ. පිට රටින් පිටි ගේන්නේ නැහැ.
அதேபோன்று வெளிநாட்டிலிருந்து கோதுமை மாவை கொண்டு வர முடியும் என்றும் அவர் எண்ணுகின்றார்.
මේ රටවල ගානට කන්න දෙන්නේ නැහැ. ගොවියා අවශ්‍ය නැහැ කුඹුරු ගොඩ කරන්න කියලා රනිල් වික්‍රමසිංහ හැමදාම.
விவசாயிகள் தேவையில்லை, வயல் நிரப்புமாறு அவர் கூறுகின்றார். ஐக்கிய தேசிய கட்சியின் அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்தப்படுகின்றது.
අන්න ඒ ප්‍රතිපත්තියෙන් දැන් ජාතික පක්ෂේ මෙයා ක්‍රියාත්මක එහෙමනම් පෝර සහනාධාරය නෑ.
அப்படியென்றால் அவர் வெற்றி பெற்றால் உரமானியம் இதற்கு பிறகு விவசாயிகளுக்கு கிடையாது. அவர் வெற்றி பெற மாட்டார்.
දිනන්නේ නැහැ.
அதனால் உங்களுக்கு உரமானியம் கிடைக்கும் என்பதனை உறுதியாக நான் கூறிக்கொள்கின்றேன்.
මම හින්දා අනාගතයේදී මේ පෝර කැපෙන්නේ නෑ කියන එක නම් අපි ස්ථීර වශයෙන්ම තමුන්නාන්සේලාට මතක් කරනවා.
இதேவேளை ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நேற்று பிற்பகல் கண்டி தலதா மாளிகைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டார். அஸ்கிரிய பீடத்தின் பிரதி ஆவண காப்பாளர் நாரம்மன ஆனந்த தேரரால் மத அனுஷ்டானங்கள் முன்னெடுக்கப்பட்டு ஜனாதிபதிக்கு ஆசீர்வாதம் வழங்கப்பட்டது.